எங்கள் ராஜேஸ்வரி மிஸ் அப்பப்போ அட்வைஸ் பண்ணுவாங்க. அப்போ வந்து ஒரு நாள் இப்படி இது வந்து எல்லாத்துக்கும் அப்பா அம்மா சொல்கிற ஒன்று தான் இது வந்து இதுவும் சொன்னாங்க. அதாவது 16 17 வயசு, அந்த வயசில் தானே +1 +2 படிக்கிறோம். மேக்ஸிமம் கூட பஸ்ஸில் வர்றவங்களோ தெரிஞ்சவங்களோ அத்தை பையன் மாமா பையனோ லவ் லெட்டர் கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஏன்னா அந்த வயசு தான் இது. நீங்கள் வந்து அதை ரொம்ப பெரிய பிரச்சனையாக எடுத்துக்கிட்டு எனக்கு லவ் லெட்டர் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி சந்தோஷப்படுறதோ அல்லது எரிச்சல் படுறதோ கவலைப்படுறதோ எதுவுமே இருக்கக்கூடாது. அது வந்து ரொம்ப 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 சாதாரணமாக பஸ்ஸில் டிக்கெட் வாங்குற மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க. மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அவங்க கொடுக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சுன்னா மேக்ஸிமம் வாங்காதீங்க. நீங்களாக உழுவுற வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் யாருமே உங்களை சாய்க்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. லேடிஸ் வந்து அவங்களாவே தான் விழுந்துருவாங்க ஏதோ ஒரு காரணத்துக்கு. ஆனால் நீங்கள் அழகாக இருக்கிறீங்க அப்படின்னோ ஏதாவது ஒன்று சொல்லி லெட்டர் எழுதும் போது அதை வாங்கி பிரித்து படிக்காதீங்க. கூட்டம் கூட்டமாக நீங்கள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க, ஒருத்தருக்கு லெட்டர் வந்தால் போதும் 4 பேர் சேர்ந்து உட்காந்து படிக்கிறீங்க. உன்னை அப்படி எழுதியிருக்கிறான் இப்படி எழுதியிருக்கிறான்னு பாராட்டுறீங்க. இது வந்து மனசை கலைச்சி விட்ரும். அதனால் மேக்ஸிமம் பஸ்ஸில் வரவன் கொடுக்குறானா அடுத்த பஸ்ஸில் வாங்க, இல்லைனா முன்னாடி பஸ்ஸில் வந்துடுங்க. கேட்டால் டியூஷன் சொல்லுங்கள், வேறு ஏதாவது ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு சொல்லுங்கள். ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி பஸ்ஸை மாற்றிருங்க. அதுவும் பிரச்சனையாக இருக்குதா பேசாமல் ஹாஸ்டலில் சேர்ந்துருங்க. +1 +2க்கு வந்து மேக்ஸிமம் நீங்கள் ஹாஸ்டல்ல இருந்து எந்த விதமான பிரச்சனையும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. மேக்ஸிமம் ஹாஸ்டல்ல இருந்து படிக்கிற வழியை நீங்கள் பாருங்கள். ஏன்னா இது அப்பா அம்மா கிட்ட சொன்னீங்க அப்படின்னா அப்பாவெல்லாம் வந்து இப்போ அளவுக்கு வந்து படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. அதுவும் எங்கள் ஊர்லாம் கிராமம். உடனே என்ன பண்ணுவாங்கன்னா அதை ஒரு கூட்டம் போட்டு மாமா சித்தப்பா எல்லாம் உட்காந்து அந்த பையன் அப்படி பண்ணான் இந்த பையன் இப்படி பண்ணான்னு சொல்லி உங்கள் படிப்பை ஸ்பாயில் பண்ணிவிடுவாங்க. அது பெரிய பிரச்சனையை அவங்களே பண்ணிவிடுவாங்க. அவங்களே பண்ணிவிட்டு உங்களை படிப்போட்டு நிறுத்திடுவாங்க. இதுக்கு படிப்பும் காரணமாக இருக்காது, நீங்களும் காரணமாக இருக்காது. அப்பா அம்மாக்கிட்டையும் சொல்ல வேண்டாம், நீங்கள் அதை பெருசாகவும் எடுத்துக்க வேண்டாம். மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அவாய்ட் பண்ணுறது அப்படிங்கிறது அந்த லவ் லெட்டர் உங்கள் கைக்கு வந்தாலும் நீங்கள் படிக்காதீங்க. வாங்குற மாதிரி வாங்கி கூட கீழே போடுற மாதிரி மறைமுகமாக பண்ணுங்கள். செருப்பில் அடிக்கிறது, கன்னத்தில் அறையிறது, உன்னை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறது, இந்த மாதிரி மட்டும் எந்த காரணத்தை கொண்டும் கோபத்தை வெளிக்காட்டாதீங்க. இது பெரிய பிரச்சனையில் முடிஞ்சிடும். இதெல்லாம் இந்த வயசில் சகஜமாக நடக்கிறது தான். பஸ்ஸில் டிக்கெட் வாங்குற மாதிரி வாங்கிட்டு போய்கிட்டே இருங்க, ஒதுங்கிட்டு போயிருங்க. எவ்வளவோ அந்த பையனை உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கூட கண்டிப்பாக ஒதுங்கிட்டு போயிருங்க. இது உங்களுக்கு ரொம்ப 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 நல்லது. உங்கள் லைஃப்பை உங்கள் கையில் வச்சுக்கோங்க. உங்கள் லைஃப்பை யாரையும் எதிர்பார்த்து சினிமா பார்த்து அந்த பையனை நான் உயிராக நினைக்கிறேன் அப்படின்லாம் நீங்கள் சொல்லவே வேண்டாம். எந்த பையனையும் உங்களால் உயிராக நினைக்க முடியாது. பெண்கள் வந்து மேக்ஸிமம் அப்பா அம்மா உயிராக நினைப்பாங்க. அப்புறம் புருஷன் ஒரே வருஷத்தில் குழந்தைங்க பிறந்தா குழந்தைங்க அப்படின்னு இவங்க உயிராக நினைக்கிற ஜீவன்கள் மாறிக்கிட்டே தான் போகும். உயிராலாம் யாரையும் நினைக்க முடியாது. அவன் செத்து போயிட்டானா கூடவா செத்து போயிடுவீங்க அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. உண்மையான லவ் அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் அதை நம்பி ஏமாற வேண்டாம். எந்த பையனும் எதுவுமே கடைசி வரைக்கும் உங்களை வச்சு காப்பாற்ற மாட்டான். உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கிற வழியை பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.